ப-
ஏய், எங்க போற? பின்னி புடியா பின்னி.
ஏ சீனிவாசா,
ஏய் வெள்ளைச்சாமி,
எனக்கு கிளம்புது.
எனக்கு கிளப்பி விட்டுட்ட.
நான் என்ன மயிருக்கு உன்னைய போய் நான் கிளப்பி விடுறேன்?
உனக்கு என்னமோ ஈஸியாக கிளம்புது.
மஞ்ச கொழுப்பு நெஞ்சே அடைக்கிறது உனக்கு.
உனக்கு மண்டையில கொழுப்பு இருக்குது இப்போ.
பெரிய மன்னன் மனோகரனும்
இன்னும் நீங்க சிவாஜி கணேசனும்
நீ பெரிய வீரபாண்டிய கட்டபொம்மனும்
இல்ல பெரிய வீரனோனி.
ஆமா, நல்லா
மரியாதையா பேசும்.
நான் மரியாதை தான் பேசுறேன்.
கோழியோட குண்டி மசூரி என் கண்ணுக்கு தெரிகிறது.
10 ரூபாய்க்கு பாசி வாங்கி போட்டிருக்கிறது எனக்கு கண்ணுக்கு தெரியுது.
10 ரூபாயா?
ஆ
முத்து பவளம் ரத்தினம் என்றெல்லாம் சொல்லக்கூடிய கிட்டத்தட்ட இதனுடைய விலை என்ன தெரியுமா?
ஆ ஆ எவ்வளவு
எம்ஜிஆர் காலத்தில் வாங்கினது.
முடிச்சுட்டான்.
கேவலப்படுத்துவதற்குன்னு எனக்கு ஆள் இருக்கின்றார்.
எவ்வளவு எவ்வளவு அது எவ்வளவு எவ்வளவு ரூபாய்?
இந்தாங்க அந்த இடுப்பு, இந்தாங்க ஹலோ வேடுவரே, அந்த இடுப்பில் கட்டியிருக்கிற என்ன ரேட் தெரியுமா?
ரூபாய் எவ்வளவு ஐயா? ஆ எவ்வளவு?
அது என்ன அந்த மஞ்சள் கலரில்?
10 700
இல்லை இல்லை, அந்த மஞ்சள் கலரில்
10.
10.
இருக்கே, அந்த மஞ்சள் கலரில் இருக்குல்ல, என்ன நினைக்கிறீங்க?
ஆமா, என்ன
கோல்டு, எல்லாமே கோல்டு, தங்கம்.
தங்கமா?
சும்மா இல்லை,
என்னை பற்றி தெரியாமல் என் தம்பியிடம் கேட்டு பாருங்கள். அவன் தான் இதிலேயே பாதி காசு கம்மி அடித்த சண்டாளன்.
சும்மா இல்லை. அதனால தான் சொல்கிறேன்.
இந்த வேறு வசனமான பரவாயில்ல,
அந்த அங்கே இருங்க.
என்னை தடுத்தது குற்றம்.
ஹலோ,
நீர்
வெள்ளச்சாமி குற்றம்.
இந்தாங்க இந்தாங்க, ஆள் தெரியாமல் கை வைக்காதீங்க.
உனக்கு மன்னிப்பு தானே, ஓடி போயிரு.
இந்தாங்க பேசுங்க, வாயில் பேசுங்க, ஆள் தெரியாமல் கை வைக்காதீங்க.
மன்னிப்பு தர்றேன், ஓடி போயிரு.
இந்த
ஏய், அவர் பாட்டுக்கு பேய் தாண்டா இருக்காரு, நீ எதுக்குடா அப்படி ராவி விட்டுக்கிட்டு இருக்க?
இந்த ஆள் தெரியாமல் கை வைக்காதீங்க. எங்கள் அண்ணனை பற்றி தெரியாது, அவர் வீரன்.
என்ன போய் பாரு. ஏய் போறியா?
இங்கே இருங்க, தெரியாமல் நெஞ்சில் கை வச்சதுனால பேசாமல் போகிறாரு. இதே இந்த இருங்க, இதே மூக்கில் கை வச்சு பாருங்க, குத்தி பாருங்க பார்ப்போம்.
போறியான்னு என்ன மூக்கு வாயை பேத்துற மாட்டேன்.
இதே ஐயே,
ஏய் என்னாச்சு?
ஆண்டவா,
இந்த இருங்க,
ஏ மகமாயி,
இங்க இருங்க,
ஏய் மகுமாயி இல்ல மகமாயி.
இங்க இருங்க,
ஏ கப்புருசாமி,
என்ன கப்புருசாமியா? கருப்பசாமி.
இந்தாங்க. எங்கள் அண்ணன் மூக்கில் கையை வச்சதுனால பேசாம போகிறாரு. இதே வந்து அவர் குடிமையில கையை வச்சு பாருங்க, என்ன ரோசை வருதுன்னு.
என்ன என்ன என்னன்னு கேக்குறேன்.
பாத்தியா கராத்தே வெளியில்
என்ன ஏன்னா ஏய் அது குங்ஃபு, குஷ்பு இல்ல.
கும்பு கராத்தே.
அவர் வச்சிருந்த பொம்பளை தானே சொல்லிட்டு இருக்காரு.
உன்னை நான் மன்னித்து விடுகிறேன், சென்று விடு.
உன்னை பாவம் பண்ண விடுறேன், நீ போ.
அப்படி பேசுங்க.
முதுகில் தட்டி கிளப்புவன் மனிதன் அல்ல.
நீ தொடையில இருந்த கையில கை முட்டியில தட்டியா?
நீங்க எங்க இருங்க, வயிற்றுல எதுவும் கொத்தி போடாதீங்க, ரொம்ப கோபம் வரும்.
ஏய்
அவன் பேச்ச கேட்டா நீங்க தான் அவமானப்பட்டு போயிருவீங்க.
யாரு அவரோட பேச்சு கேட்டு உனக்கு தான் புண்ணாயிரும்.
ஏ சீனிவாசன் செட்டியாரே,
ஏ வெள்ளச்சாமி டொய் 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 ஊ. என்ன எதுக்கு சொல்லுவியா?
நான் மார்கழி மாசம் செய்யறதை எதுக்கு இங்க வந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன்?
என்ன எதுக்கு நீ சொல்ற? சொல்லுவியா? மேலு
டைன் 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 பூவா.
சங்கு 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 சத்தம்.
அவர் சங்கில ஊதுவாருப்பா.
இது சேகண்டி, இது சங்கு.
அது இங்க இருங்க, சத்தம் வராத சங்கிலையும் வச்சு ஊதுறாரு.
என்னை பற்றி உனக்கு தெரியாது நினைக்கிறேன்.
இல்ல, என்னை பத்தி உனக்கு சுத்தமா தெரியாது.
இப்போ ரெண்டு பேர்த்து
நான் நற்கீரன் மாதிரி.
என்ன?
நான் நற்கீரன் மாதிரி.
நான் வீரன் சூரன் மாதிரி.
நீ நக்கீரனோ நீ?
உன்னை பற்றி நான் வெட்கப்படுகிறேன்.
உன்னை பற்றி நான் எனக்கு வேதனைப்படுகிறேன்.
படு.
படு.
என்ன மயிருக்கு என்னை படுக்க சொல்லுகிறேன்?
என்ன என்ன இதுக்கு படுக்க சொல்ற?
ஓசியில வந்த உனக்கு உல்லாச பேச்சு தேவையில்லை.
காசு கொடுத்தா நீ மட்டும் நிக்கிறான்னு யோசிச்சு பாரு.
ஆதியிலிருந்து காத்து கொண்டிருக்கிறேன்.
ஆதியில இருந்தாலும்
பாதியில் வந்த களவாணி நீ.
பாதியில இருந்தா நீ திருட்டு பையன்.
ரெண்டு பேருமே கிறுக்கு மாதிரியே தான்.
நான் உன்னை மன்னித்து விடுகிறேன்.
பாவம்னு விடுறேன்.
என்னேவா? சரி, எங்கிலும் உங்களை பார்க்கும் பொழுது எனக்கு கோபம் வருகிறது. உங்கள் நெற்றியில் ஏற்றுக்கிற சிவச்சின்னம் அது என்னை அடக்கு அடக்கு என்கிறது. இனம் புரியாத பாசம் சொந்த உரியது.
உங்களை பார்த்த உடனே எனக்கு ஒரு எண்ணம் வருது.
என்ன?
அப்படியே பொழந்துருவோமா வருது. என்னமோ தெரியல.
நான் புழக்கங்குள்ளையும் நீங்களே புழக்க கூடாது.
இல்ல, அப்படி புழக்கணும்னு நினைக்கிறேன், ஏதோ ஒன்று தடுக்கிறது.
அதுதான் என்ன உங்களுக்கு சொந்த உரியது.
கழுகு மாமலை.
கழுகு மாமலையா?
ஆமா,
வாயை மூடு, சந்துன்னு நினைச்சு ஆட்டோக்காரன் உள்ள விட்டுறாம.
ஏற்கனவே உன் பொட்டியை தூக்கிட்டு அதில் தான் போனேன்.
கழுகு மாமலை, கழுகு மாமலை.
கழுகுமா ஐயா ஐயா
நான் தான் கழுகு மாமலை.
ஐயா
ஊர் ஊர் ஊரை சொல்றேன், ஒப்பாரி வைக்கிற ஏன்?
ஐயா ஐயா ஐயா
ஓ, என்ன என்ன மாமனிதரே, மாமனிதரே, உங்களுக்குள் சோகம் வந்ததின் காரணம் என்ன?
ஐயா, தாங்கள் கழுகு மாமலையா?
ஆமா
கழுகு மாமலையா?
ஆமா,
ஐயா, கழுகு மாமலையிலே சடையினை உங்களுக்கு தெரியுமா?
எங்க அப்பா, ஐயா அப்பா.
அப்பாவா?
ஆமா.
சடச்சியே தெரியுமா?
எங்க அம்மா.
அம்மா அம்மா அம்மாவா?
அம்மா. ஆமா.
அடமாதி ஒருத்தன் சாட்சாத் எம்பெருமான்
எங்க அண்ணன்
அழகா ஒருத்தன் சாட்சாத் எம்பெருமான் முருகப்பெருமானை தெரியுமா?
சாட்சாத்து நானே
முருகா எம்பெருமான்
வீரத்தேவா.
ஐயா, அங்கு இங்கு என்று அலைந்து திரிந்த பின்பு முருகா
அங்கு எங்கும் என்றும் அலைந்து திரிந்த பிள்ளை
எம்பெருமானே
வீரத்தேவா,
அங்கு இங்கு என்று அலைந்திருந்த பின்பும் அழகா உனை காணும் ஆவலி நாளின்று
அழகா உன்னை காணும் ஆவலின் நூலின்று தேடுவதோ முருகா,
எங்கெல்லாம் தேடுவது முருகா, எழில் மேவு முருகா உன் அருள் வேண்டி தினமும் நான்
எங்கெல்லாம் தேடுவதோ முருகா.
முருகா.
5 வயதினிலே
அரியா பருவத்திலே
கருமாரி மகனானே
வருவீர்கள் என்று நான்
இன்று நான் வந்து விட்டேன்.
ஐபடை வீடு எனும் பேருடைய பழனியுடன் அழகிய சோலை மலை அடுத்தே சுவாமி மலை,
அழகிய சோலை மலை அடுத்தேன் சுவாமி மலை.
சீருடன் விளையாடும் செந்தில் படம்
முருகா முருகா
சீருடன் விளையாடும்
சொல்தி பரம் கொண்ட
சீருடன் அறையார்கள் சென்றிடும் அடிமை நான்.
எங்கெல்லாம் தேடுவதோ எழில் மேவும் குமராவும் தினமும் நான்.
முருகா எம்பெருமானே ஐயா, தாங்கள் வேடூரோத்தி வந்தலால் எனக்கு தெரியவில்லை ஐயா.
வீரத்தேவா, 5 வயசிலே அரியா பருவத்திலே கருமாரி மகன் உருமாறி வருவேன்னு சொன்னேனே.
தாங்கள் முருகனாக வந்திருந்தால் காலிலே விழுந்திருப்பேன்.
இல்லை இல்லை, இப்பொழுது இப்படி வந்தால் தான் பொன் தருவேன் என்று அன்றே சொன்னீரே.
ஐயனே, என் தங்கை வந்துவிட்டால் முருகன் என்று சொல்லிவிட்டால் காலிலே விழுந்து விடுவாள்.
உன் குலப்பெருமை
ஆமா,
அதற்காக உங்களை உறவு முறையிலே ஒரு வார்த்தை சொல்லி அழைக்கலாமா?
உறவு முறையிலா கூப்பிட்டுக்கொள், கூப்பிட்டு.
ஆமா. ஏண்டா வக்கால ஓலி அப்படி என்று சொல்லி அழைக்கலாமா?
வீரத்தேவா, சந்தடி சாக்கில் பயன்படுத்துற.
முருகா இல்லை முருகா, உங்களுக்கு திருமணம் ஆக
நடத்து, உமது நாடகத்தை நடத்து.
நீங்கள் போது போது என்று சொல்லிக்கொண்டே போங்கள்.
முருகா, நீங்கள் அப்படி சொல்லக்கூடாது.
போன
நாங்கள் ஏழைகள், காட்டுவாசிகள், நாங்கள் எப்படி கூப்பிட முடியுமோ அப்படித்தான் கூப்பிட முடியும்.
ஏழைகள் என்று சொல்லி
ஆக மொத்தம் அது.
ஏன்டா முருகா இப்படி சோதனை பண்ற அப்படின்னு கேட்கறது இல்லையா?
ஆனா அதுக்கும் பதில் வச்சிருக்க ஆடுகாலி நீ.
ஏழை என்று சொல்லி உங்களுடைய வட்டிக்கு பணம் கேட்க போகிறான். அவனே வட்டிக்கு கொடுத்துக்கிட்டு கொண்டு இருக்கிறான்.
பரவாயில்லை, நான் போகுது போகுது என்று சொன்னால் புள்ளை வந்து விடுமா?
நீங்கள் போது போது போன உடனே புள்ள வந்துட்டா உலகம் தாங்குமா?
ஹலோ ஹலோ, அவர் நினைச்சா போகாமே புள்ள வர வச்சுறாரு.
என்னையா
நீங்க ரெண்டு பேரும் முத வார்த்தையை நிறுத்தப்பா. நான் பிள்ளை என்று கேட்டது குழந்தை இல்லை, குமரி, குமரி பிள்ளை.
ஐயனே, நீங்கள் வருவாள்.
குமரி பெண்ணின் உள்ளத்திலே
குடியிருக்க நீர் வர வேண்டும்,
குடியிருக்க நான் வருவதென்றால்
வாடகை என்ன தர வேண்டும்,
குமரி பெண்ணின் கைகளிலே
காதல் நெஞ்சை தர வேண்டும்,
காதல் நெஞ்சை தந்து விட்டு
குடியிருக்க நீங்கள் வர வேண்டும். செல்லுங்கள்.
போதுவான்.
சீனிவாசா, சீனிவாசா, அதான் கையாடு.
மரியாதை இல்லை உனக்கு, உனக்கு மரியாதை கிடையாது. பொண்ணு தரேன்னு சொன்ன கயவாளி நீ, நீ எல்லாம் கஞ்ச பையன்.
ஹலோ ஹலோ, இப்போ அவர் என்ன பண்ணாரு? ஹலோ
மாப்பிள போய் கட்டி பிடிக்கிறேன்.
ஆ
கட்டி பிடிக்கும் போது தடுக்கலாமா? பாவ செய்யற இல்லையா?
ஏங்க, இன்னும் உங்களுக்கு மனசாட்சி இல்லையா?
என்ன வண்டி அந்த இழுக்குது?
இல்லை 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 இல்லை, இந்தாங்க.
மாப்பிள என்ன திட்டுறீங்களா?
ஆமாம், உங்களை தான் கேட்குறேன்.
ஏ ஒல்லந்து விடுவேன்.
உங்களுக்கு ஏங்க இந்தா இருங்க, நீங்கள் புலந்தது போதும், நான் கேட்குறேன்.
என்ன
உங்களுக்கு மனசாட்சி இல்லையா?
எனக்கு மாப்பிள மாப்பிள
இல்லை உங்களுக்கு மனசாட்சி இல்லைங்க.
நீ சொல்றா தம்பி, நீ சொல்றா தம்பி, நியாயத்தை சொல்றா தம்பி,
இல்லைங்க, நான் அண்ணே நான் பேசுறேனே.
இல்ல இரியா,
டேய் இரியா பேசிக்கிட்டு இருக்கல, ரெண்டு பேரும் இல்லை ஒரு புள்ளைய போட்டுக்கிட்டு இங்கே இருங்க.
என்ன பிரச்சனை? பேசிக்கிட்டு இருக்கோம்ல.
நீ சொல்றா தம்பி, சொல்றா தம்பி.
ஏங்க இந்தாங்க, உங்களுக்கு மனசாட்சி இல்லையா?
என்ன எனக்கு
அக்கால ஓலி
ஏங்க இருக்கா இல்லையாங்க? உங்களுக்கு மனசாட்சி இருக்காங்க?
ஏ துணி துணிடா,
மாப்பிள மனசாட்சி இல்லைன்னு நீங்க சொல்றீங்களா?
ஆ, அப்படி பேசாதீங்க.
ஏன்?
ஏங்க ஒரு அண்ணனுக்கு முன்னாடி தங்கச்சியை போட்டு அமுக்குனா அது அப்புறம் இவருக்கு என்ன இருக்கு?
ஆனா தப்பு தான்.
ஒரு அண்ணனுக்கு முன்னாடி தங்கச்சியை போட்டு அமுக்கலாமாங்க?
மைத்துனா வாங்க போலாம்.
இது யாருன்னு தெரியுமா?
ஏ
டேய் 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 அழகேசா, ஏன்டா நீ மனுஷனாடா?
ஆ என்ன யோ
மச்சான்
மாப்பிள உன் தங்கச்சின்னு எனக்கு தெரியுமையா?
இந்தையா, ஏ இந்தாங்க மறுவிருப்பி தங்கச்சின்னு சொல்கிறேன். அவர்
டேய் வாயபுத்திரா, நீ என் குடும்பத்தை கெடுக்கிறாடா.
என்ன
அங்க ஒருத்தன் கெடுத்துக்கிட்டு இருக்கான்டா, நீ குடும்பத்தை கெடுக்கிறாடா.
இல்லை என்ன சொல்றியா?
டேய்
அப்ப அவர் கூட்டிட்டு போக மாட்டாரானே?
எங்க கூட்டிக்கிட்டு
மாப்பிள உன் தங்க இங்க பாரு, உங்க தங்க ஏன் மாப்பிள உன் தங்கச்சி அடிக்காத, எனக்கு கோவம் வருது.
பட்டு உன்னை ஐஸ் விக்க கூட்டிக்கிட்டு போனா பாப்பா. ஏன் தங்கச்சியா?
நீங்க கோவப்படாதீங்க.
ஏங்க
இந்த உருவத்தை பார், இந்த மேட்டை பார்,
என் தங்கம் வள்ளிய ஏன்
டேய் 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 இந்தையா, ஏ பப்புன், என்னதான் இருந்த அந்த அருமையாக வளர்த்துருந்தாலும் உன் தங்கச்சியை அவருக்கு முன்னாடி கட்டி பிடிக்கலாமாங்க?
இந்த பள்ளத்தை பார். இது டேய் ஏன்டா கிக்கிரி கூதி என்னடா பேசிக்கிட்டு இருக்க? வேடுவரே, இதானையா?
முத வள்ளிய கையை விடு.
இது மேல நீ ஆசைத்தானே படுற?
ஆமா ஆமா
இந்த மேடு உனக்கு பிடிச்சிருக்கா?
ஆமா, பிடிச்சிருக்குது பிடிச்சிருக்கு.
இந்த பள்ளம் உனக்கு பிடிச்சிருக்கா? இத பிடிச்சிருக்கா? இதுல உனக்கு பெருசு பிடிச்சிருக்கா, சின்னது பிடிச்சிருக்கா?
என்ன? ஏ ரெண்டும் தான் பிடிச்சிருக்கு.
நல்லா பார்.
இந்த அழகு தங்கம் வள்ளிய கட்டி கொடுக்க மச்சான்.
வள்ளியா?
ஆமா மச்சான்.
யாருக்கு நான் கண்ணு தெரியல சீனிவாசா?
எனக்கு தெரியாத அச்சவச்சவன் இருக்காளே.
அப்படி எல்லாம் பேசாத. என்னமா என் தலையில சனியா தரு ஒண்ணு சொல்றேன், இது உனக்கு யாருன்னு தெரியுமா?
உன் தங்கச்சி எனக்கு என்ன தெரியாம நிக்கிறேன்?
ஏங்க தெரியாம அவர் கட்டி பிடிச்சாரு?
ஆமா.
மெண்டல் மாதிரி பேசிக்கிட்டு ஆள்
ஏ அழகு அழகு பதுமையா அழகா சிரிக்கிறாளே.
பதுமைங்கனால தான் பக்கத்தில் வந்தார்.
இது உனக்கு தங்கச்சியா?
சும்மா
அட பாவி,
பாவி
அழகேசன் தாண்டா அந்த நாடகத்தை கலைச்சுறியா. ஆஹா, அடட, என்ன நடிப்புடா. என்
மலர்களை போல் தங்கை உறங்குகிறான், அண்ணல் வாய வைப்பான் என்று
அண்ணன்
உன்னை பொளந்து
கலங்கிடும் கனவுகள் அவள் படைத்தான்.
கற்பனை தேரினில் பறந்து சென்றாள்.
ஒருத்தன் பாசத்தை
கலங்கிடும் கனவுகள் அவள் படைத்தாள்.
இடும் கனவுகள் அவள் படைத்தாள்.
அண்ணல் கற்பனை தேரில் பறந்து சென்றாள்.
நடக்கும் என்பார் நடக்காது,
நடக்காத
நடக்காதென்பார் நடந்துவிடும்,
காலையில கிடக்கும் எல்போ.
கிடைக்கும் என்பார் கிடைக்காது.
உனக்கு கிடைக்காதென்பார் கிடைக்காது.
போங்கடா.
ஐயா,
கேவலப்படுத்துறீங்களா? இது என்னுடைய குண்டும் குழியும் எனக்கு சொந்தம்.
மாப்பிள்ள
சோதனை தீரவில்லை, சொல்லி எல யாரும் இல்லை, முன்ன பின்ன அழுததில்லை, சொல்லித்தர யாருமில், யாரோ சொந்தம் யாரோ யாரோ யார் அறிவாரோ.
சீனிவாசா, ஏ சீனிவாசா,
சொல்லுங்க சொல்லுங்க அழுத்தி சொல்லுங்க, சொல்லி கொடுத்தவ குத்தமில்ல.
எத்தனை பேர்த்துக்கிட்ட சொன்னா இந்த பஞ்சாயத்து தீராதுடா.
இங்க பாரு, அந்த ஆளு சுருக்கு போட்டாலும் போட்டுருவாப்புல, பேசாம இரு.
ஆனா ஏன்டா காலையில இப்படி பேசுறிய? சீனிவாசா,
ஏங்க அவன் அந்த அளவுக்கு ரோசம் இல்லாத ஆளா?
சீனிவாசா.
இப்ப பாருங்க.
ஆமாங்க, எங்க அண்ணன் முதல்ல, அப்புறம் நான்.
சரி மாப்பிள்ள,
ஆமா
சீனிவாசா, நீ வள்ளி திருமணத்துல இப்படி நடிக்கிற, உண்மையிலேயே உன்னை சத்தியவன் சாவித்திரிக்கு உன்னை சத்தியவனா போட்டா என்ன நடிப்பு நடிக்க மாட்டேன்.
மாப்பிள்ள
ஹரிச்சந்திராவில் உன்னை ஹரிச்சந்திரனா போட்டா என்ன நடிப்பு நடிக்க மாட்டேன்.
Super super super.
உண்மையிலே சத்தியமா உன் திறமைக்கு மாப்பிள்ள,
ஹலோ ஏங்க இந்தாங்க.
உண்மையிலே சொல்றேன், என் மனசார சொல்றேன், உன் திறமைக்கு நீ ராஜா பாத்திரே போடலாமியா தெரியுமா?
ஏய் இரு.
காலவழி அப்படி நடிக்கிற நீ ராஜா பாட்டு போடு மாப்பிள்ள.
என்ன இந்த நடி தெரியுதுங்களா?
அறிவாளி, ஏன்னா அனுபவசாலி. கிட்டத்தட்ட எத்தனை வருஷம் இருக்கும் நீங்க அனுபவம்?
34 வருஷம்.
34 35 வருஷம் ஆயிடுச்சு.
ஆமா,
35 வருஷம் ஒரு நடித்த மனுஷனுக்கு யார் எந்த வேஷத்தை செஞ்சா பரவாயில்லன்னு தெரியுமா இல்லையா? ஏன் அனுபவம் பேசுது. இவ்வளவு அனுபவத்தோட இருக்கையில நீங்க பப்புன்னு போடலாமே
பப்புன்னு மோரக்கட்டைய பாருங்க.
சொல்லுவியா? இனிமே
அந்த பிள்ளை சொல்லுது முகரைய பாக்குதுல, ஏன் கட்டையத்தான் பாக்குது, ஏன் கட்டை பிஞ்சுன்னு அதுக்கு தெரியல.
ஆமா.
மாப்பிள்ள, உன் தங்கையை கூப்பிடுங்க, கூப்பிடுங்க.
இப்பொழுது என் தங்கையை கூப்பிடுகிறேன். தூக்கமும் கண்களை தங்கச்சி மீனம்மா மீனம்மா கண்கள் மீனம்மா, சுகமான வேலை நானமோ.
லலலலா.
மீனம்மா மீனம்மா கண்கள் மீனம்மா, தேனம்மா தேனம்மா நீயும் ஏனம்மா, சுகமான புதுராகம் உருவாகும் வேலை நாணமோ, சுகமான புதுராகம் இனி வேண்டாமோ.
மீனம்மா மீனம்மா கண்கள் மீனம்மா.
ஆஹா தேனம்மா தேனம்மா நீயும் ஏனம்மா.
என்ன சீனிவாசா
சிங்கம் ஒன்று நேரில் வந்து ராஜநடை போடுதே, தங்க மகன் தேரில் வந்தால் கோடி மின்னல் சூழுதே. முத்தையள்ளி வீசி எங்கு வித்தை செய்யும் பூங்கொடி, தத்தி
தத்தி தத்தி தாவிந்தேன் கையில் என்ன ஏந்தடி
மோகம் கொண்ட மன்மதனும் பூங்கனைகள் போடவே, தாகப்பட்ட காலை நெஞ்சம் காமங்கனை போடுதே.
கனைப்பா.
மந்திரங்கள் காதில் சொல்லும் இந்திரனின் ஜாலமோ, சந்திரர்கள் சூரியர்கள் போனதென்ன மாயமோ. இதமான புதுராகம் உருவாகும் வேலை நாணமோ, சுகமான புதுராகம் இனி கேட்கத்தான் மீனம்.
மீனம்மா மீனம்மா கண்கள் மீனம்மா.
அண்ணே அழைத்த காரணம்,
அவங்க முடிச்சிட்டது எனக்கு தெரியலம்மா. தங்கச்சி, இந்த உருவத்தை பார். ஏய், நீ எவ்வளோ பெரிய களவாணிங்கிறது எனக்கு நல்லா தெரியும்.
அண்ணன் அப்படி சொல்லாதீங்க.
மயிரை புடுக்காத.
மாப்பிள்ளை, நம்ம ரெண்டு பேரும் எவ்வளவு பெரிய கலவான்னு எல்லாம்
அதுக்காக என் குடும்பத்தையா நீ கெடுக்கிறது? நான்
அண்ணன் அப்படி பேசாதீங்க.
என் தங்கச்சி அப்படி சந்தேகப்படுவோம்.
பெருசா இருக்குன்னு நினைக்காத.
அழைத்த காரணம்
இந்த உருவத்தை பார், இந்த பருவத்தை பார் தங்காய். காலையிலே எழுந்து உள்ளே மான் உள்ளே போச்சென்று கூறுகிறார் இவர்.
பார்த்தீர்களா?
என்னப்பா
எக்ஸசைஸ்
அதான் வேற மாதிரி.
சென்று வாருங்கள்.
வருகிறேன்.
அம்மா.
ஐயோ.